Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பூரத்துக்கு அம்மனுக்கு பார்த்திங்க அப்படின்னா வளையல் மாலை எப்படி கோக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆடிப்பூரத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு, அதுக்கப்புறம் திருமணம் ஆகாதவங்களுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடிப்பூர வழிபாடை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி ஃபோட்டோஸ்க்கு வந்து இந்த மாதிரி வளையல் மாலை போட்டு நீங்கள் வீட்டிலே கூட வழிபாடு செய்யலாம். கோயிலில் போய் நீங்கள் வந்து வளையல் வளையல் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மாலையாகவே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு போய் கோயிலில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சாமிக்கு சாத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. ஒரு ரெண் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக இந்த வளையல் மாலை வந்து கோத்துடலாம். வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வைங்க, வாழைப்பழம் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது ஒரு இனிப்பு கண்டிப்பாக செஞ்சு வச்சு சாமியை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இல்லைன்னா வழிபாடையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே கூட நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, லாஸ்ட் இயர் போட்டதெல்லாம் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வளையல் மாலை எப்படி கோக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். நான் ஒரு மூணு டஜன் வளையல் எடுத்திருக்கிறேன். உங்கள் வீட்டு ஃபோட்டோ சைஸுக்கு ப தக்கனவாறு நீங்கள் வந்து வளையல் வாங்கிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு சின்ன வளையல் மாலை தான் வரும். உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லா ஃபோட்டோஸ்க்கும் நீங்கள் வந்து கோத்து போடணும் அப்படின்னா நிறையா எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தாலி சரடில் கூட இதை நீங்கள் கோத்து போடலாம். நான் இந்த நூலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கணும். நல்லா முடிச்சு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாலை லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டும் வந்து லாஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு சுற்று நல்லா சுற்றிட்டு நல்லா டைட்டாக நீங்கள் நாட் போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம நல்லா வந்து நாட் போட்டுட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு வளையலை வந்து நம்ம இந்த மாதிரி அந்த நூலில் வந்து உள்ளார விட்டு எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு கலர் வளையலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி விட்டு விட்டு மாற்றி மாற்றி நீங்கள் வந்து அப்படியே விட்டு விட்டு எடுத்துக்கிட்டே வரணும். ரொம்ப நெருக்க நீங்கள் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா வளையல் மேலே அழகாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் இருக்கும். அது வந்து நம்ம வளையல் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா பார்க்க அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கேப்பு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த வளையல் மேலே கோருங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கேப் விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப எட்ட எட்ட இருக்கும், அதுவுமே நல்லா இருக்காது. ஓரளவுக்கு லைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் க கடைசியாக உள்ளதையும் கண்டிப்பாக நாட் போட்டுக்கோங்க, நான் காட்டலை. இப்போ வந்து நம்ம வந்து வளையல் மாலை ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே பெரட்டி நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா அழகாக வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ அதை நம்ம வந்து கரெக்டாக வந்து எடுத்து விடணும். இப்போ நான் எடுத்து விட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி சிலை சாமி வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் போட்டு விடலாம். எல்லா ஃபோட்டோக்குமே போடலாம். இதே மாதிரி இந்த சிட்டி காஜுலையுமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அழகாக வரும். அதை வந்து சாமி சிலைகளுக்கெல்லாம் போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வந்து வளையல் மாலை ரெடி பண்ணிட்டோம். எல்லாருக்குமே எல்லா செல்வங்களும் கிடைக்கணும். எல்லா எல்லாருமே அம்மன்கிட்ட வேண்டிப்போம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அவதரித்த நாளும் இந்த ஆடி பூரம் தான், கோதை அவதரித்த நாள். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோயிலில் போய் லக்ஷ்மி தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பக்கத்தில் எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் எந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் உங்களுக்கு எல்லா வள செல்வங்களும் கிடைக்கும். கண்டிப்பாக இறைவன்கிட்ட போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.